அல்ல, பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். அனித்தியம், அனித்தியம் என்பதே பிறப்பும் இறப்பும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். நித்தியம் என்றால் இறைவன் நித்தியமானவன். அந்த இறைவனின் ஒரு சிறிய பாகமான அந்த பரமாத்மாவின் ஒரு சிறிய அணுவான ஜீவாத்மா நித்தியமானது. அதற்கு இறப்பு இல்லை. இந்த உடலுக்கு தான் இறக்கிறது. அப்போ நித்தியம் அனித்தியம் என்று இறைவன் ரெண்டா பிரிச்சிருக்கான். அழியக்கூடியது, அழிவில்லாதது. பிறந்து இறக்கக்கூடியது, பிறப்பும் இறப்பும் இல்லாதது. அதனால இன்னொரு முக்கியமான நம்ம வந்து சிந்திக்கிறதே கிடையாது. நம்ம வந்து நம்முடைய இந்த வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இறப்பை நோக்கி போய் கொண்டிருக்கோம் இல்லையா? நமக்கென்று ஒரு நாள் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அந்த நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். அது யாரா இருந்தாலும் சரி, அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, மெய்குருவா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த நாள் இந்த உலகத்தை விட்டு இந்த உயிர் உடலை விட்டு பிரிந்து சென்று தான் ஆக வேண்டும். அந்த நாள் குறிக்கப்பட்டிருந்தால் அந்த நாளை நோக்கி ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே வருகிறது என்பதை நாம் உணர்வதே இல்லை இல்லையா? அந்த நாளை நோக்கி நாம் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் குறைந்து கொண்டே வருது. நாம் ஒரு நாளைக்கு இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறோம் என்பதை விட்டு நம்ம கவலைப்படுறதில்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா நடக்க போற விஷயம், அதை பற்றி நம்ம கவலைப்பட்டா என்ன, அது குறைஞ்சிருமா? இல்லை, ஒன்றும் குறைய போறது கிடையாது. அப்படி இருக்கையில எதற்காக துன்பம் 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 என்று துன்பம், கஷ்டம், ஆசை, அது இதுன்னு சொல்லி வாழ்க்கையை நாம் வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். இருப்பதை வைத்து திருப்தி அடை என்று சொன்னார்கள். இருப்பதை வைத்து நாம் திருப்தி அடைய பழக வேண்டும். நம்ம சூழ்நிலைக்கேற்ப நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும்.